இது எடுக்கிறானே உக்காருங்க.
என்னங்க?
நானி
யாரோ கதவை எட்டி வந்துக்கிறா, போய் எட்டி பார்க்காத அப்படியே குளிச்சு போட்டு சாணி மாதிரி உக்காந்து கிடக்குறான்.
ஆ ஆய் நான் புல்லாக நான் புல்லாக
ஐயோ
என் தலையெழுத்தாடா இது.
புல்லாக.
நம்ம தகுதியாடா இதெல்லாம் அப்படி அண்ணன் வந்துக்கிறோமே.
மனோ, எப்பொழுது நான் உன்னுடன் தான் இருக்க வேண்டும்.
அப்படியா?
உன்னை விட்டு நான் ஒருபோது பிரியவே மாட்டேன் மனோ. நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
எப்பா
மனோ,
அம்மா ஏன் சப்ப வர்றியே, சப்ப வர்ற அம்மா புள்ள பத்து வச்சுக்கிறான் பாடுறா.
டேய் ஏண்டா
ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியாது. அம்மா என் அடுப்பை உடச்சிட்டாம்மா.
அது என்னமா தெரியுடா, உன் உடம்ப பார்த்த உடனே அவன் மயங்கி
ஆய் மாமா, உன் உடல் பார்த்தால் பஞ்சு போல இருக்கின்றது.
ஐயோ
வா, ஒரே ஒரு முத்தம் தர வேண்டும் மனோ. வா வாடி செல்வா, வாடி.
ஏ உன்னால கம்பெனில ஒரு பொம்பளை வேஷக்கார கூட நிற்கிறது கிடையாது. ஒரு வருஷத்துல எல்லாம் கிளம்பிடுறான்.
ஆமா, யார் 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 வந்திருப்பது?
பாதியிலே ஒருத்தன் ஓடி போட்டான், பாதியிலே ஒருத்தன் ஓடி போட்டான்.
யார்?
அவனை உட்கார வை.
டேய் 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 அட பாவி, இது தகுமாடா? இது எனக்கு இது தகுமாடா?
வா.
ஏண்டா
அந்த தேவடியாவில பரவாயில்ல பழகுது.
இவன் அதை விட மோசமா இருந்தா.
நான் எப்ப என் அடுப்பை உடச்சிட்டாங்க.
அம்மா என்ன இது? சரி போகட்டும், சொல்லு, அவ்வளோ சொல்லு, யார் வந்து சொல்லு.
வாடி தேவடியா அப்படி வா.
என்ன ஏன் வந்த? எதுக்கு வந்த?
நீ எப்படித்தான் தாங்குறியோ, நீ எப்படித்தான் சமாளிக்கிறியோ, எங்க படிச்சுக்கிறாண்டி அம்மா. ஐயோ நம்மளால தாங்க முடியல.
எதுக்கு வந்தேன்னு கேட்கிறேன்.
நான் பில்லு வாங்கி போலான்னு
உள்ள ஏன் வந்த? உள்ள ஏன் வந்த? உனக்கு வெளியே தானே அலோடு, ஏன் உள்ள வந்த?
என்ன பண்ணுகிறீங்க?
ஆ, நானும் என் கணவரும் அதாவது லிங்கம் பூஜை செய்து கொண்டிருக்கோம்.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. அப்பா அங்க வா. பையன் லிங்க பூஜை செஞ்சுக்கிறானா?
எங்க லிங்க பூஜா?
வாய பஞ்சாபிரதம் வாங்கி நான் கிட்ட வரேன். ஏய் சும்மா வரல, பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
எதுக்கு? பாடி கட்டு.
யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டு மன்னர் வந்திருக்கிறார்.
மன்னரா?
நீ வச்சுங்கிறிய இளவரசர், அவங்க அப்பா வந்துக்கிறாரு.
ஆமா. அப்படின்னா எனக்கு மாமா.
ஆமாடா,
எப்படியா முண்டை
மாமா மாமா உதவியாரு. மாமா மாமா மாமா, வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க மாமா.
ஐயோ நானா? ஆ வா.
மாமா இத பாருங்க மாமா, நீங்க வந்ததுல இருந்து எனக்கு கையை ஓடல, காலு ஓடல, எனக்கு எது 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 இருக்கு தெரியல மாமா.
ஐயோ டேய் டேய் டேய்
ஆறு சாப்பிடுறீங்களா? பால் மிட்டாய் சாப்பிடுறீங்களா? கொக்கோ கோலா சாப்பிடுறீங்களா?
அம்மா கடவுளே, எப்படியா முண்டை என்ன கூட இப்படித்தான் கேட்டா.
லெமன் சாப்பிடுறீங்களா? சோறு சாப்பிடுறீங்களா?
மூணாவதா கரண்ட் பில்லு கட்ட ஆளு வந்துட்டான். ஒரு ஆளை விடுறது கிடையாது.
பால் சாப்பிடுறீங்களா மாமா? பால்
டேய் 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 ஏய் பாரு பாருங்க, நானாடா பால் சாப்பிட்ற வயசாடா இது?
மாமா. ஆ
நான் பால் சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகுதுடா?
ஆ ஆ
பால்
பாலை மறந்து.
ஆ
ஆமாண்டா.
ஆமா, உங்க அம்மாவுக்கு நான் தான் வேப்பில அடிச்சு தடவணும் பால் மறக்கிறதுக்கு.
ஏய் ஏய்
ஐயோ,
ஏய், இவ மட்டும் நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தான்னு வச்சுக்கோ, இந்த மாமனார பாத்ரூம்ல உட்கார வச்சு அவ தோசைய சுட்டு சுட்டு போடுவா, நீ புட்டு அதுல தொட்டு தொட்டு சாப்பிடுவ.
என்னடா வந்தானே வச்சுக்கோ பாத்ரூம்ல. ம் ம் ஆ
எனக்கு அப்படியே சொட்டு சொட்டுன்னு ஊத்தும்.
அவ்வளோ மனமா இருக்கும் பாத்ரூம்ல.
என் மாமா வராதுன்னு வந்திருக்காரு.
ஆ
கையை ஓடல, காலு ஓடல, எனக்கு என்ன அது எங்க இருக்குதுன்னு தெரியல.
ஐயோ மூடி.
மாமா வாங்க, மாமா வாங்க.
ஐயோ
எப்பா வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க. எப்பா வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க மாமா, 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 வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க மாமா, வாங்க மாமா.
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாடி.
ஏய்
சொக்க வைக்கிற சுதல வைக்கிறியே, அதுல வைக்கிற இதுல வைக்கிறியே, உன் பையன் எதுல வைக்கிறான் எதுல முறைதானா?
ஹாய் மனோ,
ஆ
காரணமே நீதானடா.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எங்கன்னு கேட்டியா? இதே மாதிரி தான் பில்லு கட்டி.
ஹாய் மனோ, யார் யார் வந்திருப்பது?
ஆ ஏங்க உங்க அப்பா உங்க அப்பா வந்திருக்காரு.
ஆ ஐயோ, என் தந்தையா?
அப்பாடா அப்பாடா,
ஆமா,
ஐயோ, அப்பா, அவர் எதுக்கு இங்க வந்தாரு?
ஆ ஷிஃப்ட் மாத்தலான்னு
அதுக்குள்ள வேற
அப்பா பார்த்தாயா,
அம்மா.
அடா பாவி,
அடக்கம் என்றால் இவள் அல்லவா அடக்கம்?
யாருப்பா என் தெய்வமாடா இவ?
தெய்வத்தின் திருமகளப்பா, கண்ணகியின் மறு பிறவி அப்பா இவள். அடக்கத்தை பார்த்தீர்களா?
ஆ?
அடக்கத்தை பார்த்தீர்களா?
அடா பாவி, உனக்கு இது தகுமாடா? இது தகுமா? நீ யாரு? இந்த நாட்டு இளவரச, வருங்காலம் இந்த நாட்டு மன்னனும். ஏண்டா மது போதையிலும் அந்த தாசி போதையிலும் இப்படி மாறி விட்டேடா. ஏ இது வேணாடா, இந்த சவகாசம் வேண்டாம். நான் சொல்றது
பார்த்து நிறுத்துங்களப்பா. நான் உங்களோடு வர வேண்டுமா?
ஆமாண்டா.
நான் வாழ்ந்தால் இவளோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு இருந்து விடுவேன். நாட்டை விட்டு வந்து விட்டேன் என்று அன்னை இறந்து விட்டார்கள் என்று யாரோ பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டிருக்கிற யாரப்பா இந்த ரஞ்சிதா?
யாரு ரஞ்சிதாவா?
யார் இவள்?
நான் ரஞ்சிதா ஒப்பா நித்யானந்தா சாமியார் தாண்டா தாலியா இருக்கிற புள்ள பத்துக்கிறான் பாரு. அச்சமில்லா ஊர்ல ஆம்பளை புள்ள பிறந்துதான் தொப்புல அறக்கா முன்னே கப்புல ஏறி முடிச்சான்.
என் வார்த்தை கேட்க கேட்க மாட்டியா? கேட்க மாட்டா?
முடியாது, ஒருபோதும் முடியாது.
ஐயோ ஐயோ, உண்மையில் அடைத்து விட்டீர்களா? அட
போடு, அப்படி போடு. வா வா வா. ஏய் சரிங்க.
செல்பால இப்படிதான் ஓட்டு. செல்பால யூடியூப்ல இப்படிதான் ஓட்டு.
பெத்த புள்ள அடங்கோக்கால
யாரு?
ஒரு பெத்த புள்ள உம்மா டமான்னு கொடுத்தா பாரு.
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
நானா அந்த பத் பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சி குடிச்சிட்டு செத்து போடுவேன் நான்.
சிரிடா, ஏய் சிரிடா, நீ சிரி.
பரவாயில்ல,
இந்த நாடே சிரிக்க அளவுக்கு என் மகன் எனக்கு செஞ்சிட்டான்டா.
நானே பில்லு கட்டி வந்துட்டேன்.
டேய், இந்த உலகமே என்னை பார்த்து சிரிக்குதுடா. அவனை பிள்ளையாக பெற்றதை விட ஒரு பாறாங்களை பெற்றிருந்தாலும் அதுக்கு மனம் இருக்கும்டா.
அப்பவே வயிற்றுல ஊசி போட்டு காய்ச்சி இருக்கலாம். அந்த தெவிட பெத்தது எங்கன்னா அப்பனை படான்னு கொடுப்பாங்களா?
அது எழுதுறா எழுதுறா.
எங்க எழுந்துக்க முடியும் நம்மளால?
இந்த படுபாவியை எப்படியாகிலும் திருத்தி ஆகணும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லலாம்டா.
ரெண்டு வழிக்குது, இப்படி போயும் ரோட்டுக்கு போகலாம், இப்படி போயும் போகலாம்.
என்ன வழி? நான் மங்கர, நீ பொங்கறியா?
நானா பொங்குறேன், உனக்கு இவ்வளோ கோபம் வருது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டு நான் கட்டு.
ஐயோ, என் தலையை தான் போச்சு.
கவலைப்படாதீங்க ஐயா.
ஏய், அவனை எப்படியாவது மனசை மாத்தி ஆகணும்டா.
இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்தீர்கள்.
ஆமாண்டா.
உன் மகனுக்கு இப்பேற்பட்ட நிலைமையா? கவலை.